இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். 118வது சங்கீதம் 8, 9 திருவசனங்கள். ஃபர்ஸ்ட் வாசிச்சுட்டு பிறகு நம்ம தியானத்துக்குள்ள கடந்து போகலாம். திருப்பாடல் 118 8, 9 திருவசனங்கள். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். இரண்டு திருவசனங்களும் மிக ஆழ்ந்த பொருளை கொண்டுள்ளது. இன்றைக்கு மனுஷன் யாரை சார்ந்திருக்கிறான்னா, யார்கிட்ட காசு பணம் இருக்குது, எவன் வசதியா இருக்கிறான், எவன் பேரு புகழோடு இருக்கிறான், அவன் கூட நம்ம சேர்ந்துக்கிட்டா நாமளும் என்ன பண்ணலாம், மேலே வரலாம். இதுதான் என்ன நமக்கு ஆதாயம் கிடைக்கும் என்றுதான் இந்த காலத்துல நடக்குது. இப்ப மட்டும் இல்லை, ஏசப்பா கூட இருந்த சீடர்கள் இப்படிதான் இருந்தார்கள். இயேசு ஒரு ரோமை அடிமைத்தனத்தை நம்மளை மீட்டு கொண்டு வருவார், ரோமை ஆட்சியை ஒழிப்பார், இவர் அரசராக வருவார், இவர் நாமெல்லாம் என்ன பண்ணலாம், ஒரு மந்திரிகள் அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த எண்ணம் இருந்துச்சு அவங்களுக்கு. செபதேயுவின் தாய் இப்படித்தானே முடிவு செஞ்சு வந்து இயேசுட கேட்கறாங்க, ஆண்டவரே நீர் அரசுரிமையோடு வரும் காலத்துல என் பிள்ளைய இடப்புறம் ஒரு பிள்ளை வலப்புறம் ஒரு பிள்ளை உட்கார வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி கேட்கிறாங்க. அப்போ உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதுதான் இப்பெல்லாம் ரொம்பவும் அதான் நடக்குது இப்போ உலகத்துல. நாள் அது நலமா நல்லது நல்லது பயக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த திருப்பாடல் தான் சொல்லுவாங்க இன்னைக்கு, மனிதர் மீது நம்பிக்கை வைக்கிறத காட்டிலும் நீ ஆண்டவர்கிட்ட அவர் தஞ்சம் புகுந்துரு, நலமா இருப்ப. உயரக்குடி மக்கள் மீது நீ நம்பிக்கை வைக்கிறத காட்டிலும் ஆண்டவர்கிட்ட அடைக்கலம் புகு, அவருக்கு எல்லாம் செய்வார்.
சொல்லுவாங்க இல்லையா, கடவுளை நம்பியோர் கைவிடப்படார். தன்னிடம் அடைக்கலமாக வந்த ஒருவரை கடவுள் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம்னு சொல்லுவாங்க. தனக்கானவன் நம்ம கூட இருந்தா போதும், எதை நம்ம சாதிக்கலாம். கடவுள் அப்படிப்பட்ட ஒரு அடைக்கல பாறை தூண். இன்றைய திருப்பாடல் தான் இன்னைக்கு 26 திருப்பாடல். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? எதுக்கு பயப்படணும்? யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? நான் எதுக்கு பயப்படணும்? இந்த பல்லவி பாருங்க பார்ப்போம். ஆண்டோட இல்லத்துல நான் குடியிருக்க வேண்டும், அவருடைய பிள்ளையா அவர் வீட்டுல நான் இருக்கணும். அப்படி இருந்தால் என்னை நான் யாருக்கு பயப்படணும்? அவசியமே கிடையாது. எனக்கு என்ன கஷ்டம் வரும், எல்லாம் எங்க அப்பா பார்த்துப்பாரு, ஏசப்பா தான் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுப்பாரு, பார்த்துக்குவார் என்று அந்த ஒரு திடத்தோடு அவர்கிட்ட தஞ்சம் புகுந்தால், அவர்கிட்ட அடைக்கலம் புகுந்தால் நமக்கான அனைத்தையும் அவர் கொடுப்பார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த திடம் நம்மளே வளர்தான் இன்றைய வாசகம் நமக்கு வழிவகுக்குது. இன்னொன்னு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு முதல் வாசகம் நமக்கு கமாலியேல் அவர் வந்து அந்த திருச்சங்கத்துக்கு சொல்றது பாருங்க பார்ப்போம். இதை பாருங்கப்பா, அவங்க சீடர்களை, ஏசப்பா சீடர்களை நீங்க அடிச்சு நொறுக்கி என்ன பண்றீங்க? அவங்க இந்த ஒரு செய்தி நற்செய்தின்னு போதிக்கிறாங்க. உண்மையிலேயே அவர்கள் சொல்வது மனிதரின் செய்தியானால் அது ஒழிந்து போகும். இல்லை, அது கடவுளுடைய உண்மையான செய்தின்னு அது யாராலையும் ஒழிக்க முடியாது. இப்ப என்ன அர்த்தம்? கடவுள் கூட இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. முன்ன வாசகம் இல்லையா, இப்போ ஜெயில போட்டுறாங்க சீடர்களை. தூய ஆவியானவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி விடுதலை செஞ்சு மக்கள் எருசலேம் கோயில போதிச்சுட்டு இருக்காங்க அப்போஸ்தலர்கள். ஏன் கடவுள் கூட இருக்கின்ற பொழுது ஒருபோதும் தன் பிள்ளைகளை கைவிட மாட்டார். இன்னைக்கு நற்செய்தி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம ஏசப்பாவை நம்பி அவருடைய வார்த்தை, அவருடைய வாழ்வளிக்கும் வார்த்தையை கேட்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் திரளா கூடி வந்து கியூ நின்று கிடக்குது. அந்த மக்களை பசியாக ஒரு தகப்பன் அமைச்சிடுவாரா? தன் பிள்ளை கஷ்டப்படுதுன்னு சொல்லி மன்னாவை பொழிந்த இறைவன் தன்னுடைய வார்த்தையை நம்பி என்கிட்ட அடைக்கலம் புகுந்து வந்திருக்காங்களே, என்கிட்ட அடைக்கலம் புகுவது நலமான வந்திருக்கிறாங்களே, என்கிட்ட தஞ்சம் புகுவது நலமான என்கிட்ட வந்திருக்கிறாங்களே, அவங்க பட்னியா அனுப்புவேன்னா பிலிப்பு எல்லாருக்கும் சாப்பாடு கொடு, என்ன பண்ணலாம்? ஆண்டவரே, 200 தினாயிரத்துக்கு நம்ம சாப்பாடு வாங்கினா கூட இவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. சரி, உங்க கூட என்ன இருக்குது? 5 அப்பம் 2 மீன் இருக்குது, கொண்டு வா.
இறையாசிரியர் கூறுகிறார், அப்பமும் மீனும் பலுகி பெருகுது. அந்த வார்த்தையை கவனிக்கணும். யாரும் பசியா கிடையாது, எல்லோரும் வயிறார உண்ட பின். கடவுள் எங்கும் யாருக்கும் குறை வைக்கிறது கிடையாது. இந்த வார்த்தையை நம்ம நல்லா ஆழமா கவனிக்கணும். அனைவரும் வயிறார உண்றாங்க, யார் வயிறும் காலியே கிடையாது. கடவுளுடைய வார்த்தால் எப்படி அவங்களுடைய உள்ளம் நிறைஞ்சிருக்குதோ அதே போல அவர் அளித்த உணவால் அவருடைய வயிறு நிறைஞ்சு அவங்க போறாங்க. வயிறார உண்ட பின் என்ன பண்றாங்க? 12 கூடைகளிலே மிச்சம் எடுத்து வைக்கிறாங்க. ஆண்டவருடைய அருளும் ஆசியும் இப்படித்தான் பொங்கி வழியும். யாருக்கு? அவருடைய திருப்பாதத்திலே அடைக்கலம் புகுவோருக்கு. ஆண்டவருடைய தஞ்சமே நலம் பயக்குமென அவர் வீட்டுல தங்கி இருக்கிறவங்களுக்கு, ஆண்டவருடைய இல்லம் தான் எனக்கு இல்லம் என யார் அங்க தங்கி இருக்காங்களோ அவர்களுக்கு அந்த ஆசை. எப்படி இந்த 5 அப்பமும் 2 இந்த உணவே இவ்வளவு ஆசீர்வாதத்தை பெருக்கிறது, மக்களுக்கெல்லாம் குறையெல்லாம் தீக்குதுன்னா, உயிருள்ள உணவாக நம்முடைய கருணை ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வாதம் கொடுப்ப யோசிச்சாருங்க பார்ப்போம். தினமும் தினமும் நற்கருணை ஆண்டவர் பாதத்துல ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பாருங்க. எல்லார் பசியும் போக்கி அந்த 5 அப்பமும் 2 அந்த உணவு வயிற்று பசியை போக்கியது. ஆனால் இந்த உயிருள்ள உணவு, நற்கருணை ஆண்டவர், இந்த உயிருள்ள உணவு நம்முடைய ஆன்ம பசியை போக்கும். நம்மளோட குறைகளை அவர் பாத்திரம் வைப்போம். அவர் நற்கருணை பேழைகளை விட்டு இருக்கா, அவர் பாத்திரப்பா இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு கஷ்டம் இருக்கு, அவர் பாத்திரம் வைப்பமே கொண்டு போய் எல்லாத்தையும் நம்முடைய அனைத்து குறைகளையும் நற்கருணை ஆண்டவர் நமக்கு தீர்த்து வைப்பார். ஒரு சின்ன நிகழ்வு சொல்ல நிறைவு செய்கிறேன். அன்னை தெரசா இது நிறைய முறை சொல்லியிருக்கிறேன் நான் இந்த நிகழ்ச்சியிலே, எவ்வளோ முறை சொல்லியிருக்கிறேன். இருந்தும் அதை எப்படி அதை சொல்லாமல் இருக்க முடியும்? அந்த நிகழ்வு வரும்போது அதனால திரும்ப சொல்றேன். அன்னை தெரசா அம்மா மிஷனரி ஆஃப் சேரிட்டி கல்கத்தாவில் இருக்குது. அங்க அம்மா இருக்கிறாங்க. ஒரு அயல்நாட்டு நிருபர் அம்மாவை பேட்டிக்கான வந்தாராம். அவர் வந்தப்போ இன்னொரு சகோதரன் என்ன பண்ண, ஐயோ அம்மா கொஞ்சம் வேலையா இருக்கிறாங்க ஐயா, கொஞ்சம் உட்காருங்க, நான் அம்மாட்ட சொல்ல சொல்லிட்டு அந்த அம்மா சிஸ்டர் அங்கே போயிருக்காங்க. இவர் வந்து வெயிட்டிங் இதில் உட்காந்து அந்த ஹாலில் உட்காந்துருக்காரு. அப்போ பார்க்குறாரு அன்னை தெரசா அம்மா அங்கே ஒரு தொழுநோயருடைய புண், அவருடைய கால் காயத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. சீழ்பிடிந்து காயம் வந்து தொடச்சி கட்டு போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இதை வந்து பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா வராங்க. வந்தோடனே நல்லா இருக்கீங்களா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா, அம்மா வாங்கம்மா உட்காருங்கம்மா. அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு.
அம்மா, நான் இப்போ ஒரு நிகழ்வு பார்த்தேன். ஒரு தொழுநோயாளியுடைய காலை சுத்தம் பண்ணி நீங்கள் இதை பண்ணிட்டு இருந்தீங்க. பார்க்குற எனக்கே ஒரு அருவருப்பாக இருந்துச்சுங்கம்மா. ஆனால் நீங்கள் எப்படிங்கம்மா அதை வந்து இவ்வளோ ஒரு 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 மன வலிமையோடு எப்படி இதை செய்யறீங்க? எனக்கே அருவருப்பாக இருந்துச்சு. அந்த சீழ்படிந்து அந்த புண்ணை சுத்தம் பண்ணி கழுவி நீங்கள் சுத்தம் பண்ணி கட்டு போட்டு அவரை எப்படி பராமரிக்கிறீங்கன்னு சொன்னார். இந்த மன வலிமை உங்களுக்கு எங்கேருந்து வருது? இந்த மன தைரியம் இவ்வளோ திட்டம் உங்களுக்கு எப்படி? என்னாலே பார்க்க சகிக்க முடியல, எனக்கே அருவருப்பா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு அம்மா சொன்னாங்களா, ஓ, இந்த வலிமை எங்கேருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியணுமா? ஆமாங்கம்மா, வாங்க. போயிட்டு போயிட்டு அம்மா டபர்நாக்கல் நற்கருணை பேழையை காட்டினாங்க. நான் தினமும் காலையில் 1 மணி நேரம் என் நற்கருணை ஆண்டவர் முன்னாடி உட்காருவேன். அன்றைக்கு என்ன முழுமையும் என்னுடைய உடல் உள்ளத்துக்கு தேவையோ அனைத்தையும் அப்பா கொடுப்பான்னு சொன்னாங்க. நாமும் நற்கருணை ஆண்டவரை நம்புவோம், நம்மையும் அவர் காப்பது செய்வார். சந்திப்போம்.